அனைவருக்கும் வணக்கம். 9 கிரகங்களின் ராஜ கிரகமான சூரியன் ஜூலை 15ஆம் தேதி அதிகாலை 4:27 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை 16ஆம் தேதி இரவு 11:19 மணி வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சாரித்து அதற்கு பிறகு கடக ராசிக்கு செல்கிறது. மிதுன ராசியில் இவர்களுடைய சஞ்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்பம் தனவரவஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சூரிய பகவானின் தாக்கம் பல எதிர்பாராத பலன்களை தரும். நிதி ரீதியாக இந்த சூரியனின் பெயர்ச்சி ஆனி மாதம் வலுவாக இருந்தாலும் ஒரு சில காரணங்களால் குடும்பத்தில் முரண்பாடு மற்றும் மன அமைதியின்மையை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு தனஸ்தனத்தில் சூரிய பகவானின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதன் காரணமாக பணம் சம்பாதிப்பது தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் உங்களின் செலவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் கிடைக்கும். வேலையில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களது நிதி நிலைமையும் அதிகரிக்கும். குடும்ப உறவை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ளவர்களாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாலும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எதையும் சமாளிக்கும் மன உறுதி அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் பொருள் சேர்க்கைக்கும் பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. உறவினர் நண்பர் வீட்டு விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். செல்வாக்கு கௌரவம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடும். குடும்பத்தினரின் தேவைகளை அவசியம் பூர்த்தி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகளில் சற்று சிரமப்பட்டு அனுகூலமான பலனை அடைய முடியும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும்.
அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டி இருக்கும். உங்கள் வேலைகளை நீங்களே செய்து கொள்வதும் நல்லது. அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலையே உண்டாகும். புதிய முயற்சிகளும் சாதகமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக வங்கி கடனுதவியும் கிடைக்கும். எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகளும் கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அலுவலகம் செல்லும் பெண்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஜூன் 19ஆம் தேதி வக்ரம் அடைவதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடையும். லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். அந்நியரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 26. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்க போகிறது. இதுவரை உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் ஜூன் 19ஆம் தேதி முதல் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு ஏக்கம் தீரும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் வரும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாப ராகுவால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகளும் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகள் நிறைவேறும். விவசாயிகள் பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையை அளிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 23 மற்றும் 24. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 2, 6, 11 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1, 2 மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களின் செயல்களில் வேகமும் சாதிப்பதில் திறமையும் நிறைந்து இருக்கும். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு யோகமான மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தன ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரமும் முன்னேற்றம் அடையும். ஏழாம் இடத்தின் குருவின் பார்வை உண்டாவதால் கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். கமிஷன் ஏஜென்சி லாபம் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சனி பகவான் வக்ரம் அடைவதால் அரசு அலுவலகர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 24 மற்றும் 25. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை 6, 9 மற்றும் 15. மேலும் பரிகாரமாக ரிஷபராசிக்காரர்கள் தங்களின் வாழ்வில் நல்ல பலன்களை பெறவும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படவும் தங்களின் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகள் தோறும் மல்லிப்பூக்களை சமர்ப்பித்து கேசரி அல்லது வேறு ஏதாவது இனிப்புகளை நெய்வேத்தியம் வைத்துவிட்டு வழிபட்டு வருவது உங்களுக்கான பாதகமான பலன்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். மேலும் 6 மாதத்திற்கு அல்லது வருடத்திற்கு ஒரு முறை தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு உரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிக சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களுக்கு பொருளாதார வசதி நன்கு இருக்கும் பட்சத்தில் கோவிலுக்கு பசுமாட்டை தானமாக வழங்குவது சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அவ்வப்பொழுது புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமர்ந்தவாறு இருக்கின்ற கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதால் உங்கள் ராசிக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். எந்த காரணம் கொண்டு நீங்கள் கிளிகள், வண்ணப்பறவைகள் போன்றவற்றை கூண்டில் அடைத்து வைத்து வளர்க்கக்கூடாது. இது பிராணிகள் மீது ஆத்திகம் கொண்ட உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக உங்கள் வீட்டிற்கு அருகில் வசிக்கும் நாய்கள், பசுமாடு மற்றும் பறவைகளுக்கு தினமும் உங்களால் முடிந்த அளவு உணவிட்டு வருவது உங்கள் ராசிக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரங்களில் ஒன்றாகும். மேலும் இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியில் பிரவேசிக்கின்றார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம். அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிப்பது. புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சம் பெறுவது இல்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பதே அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசிக்கின்றார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் இரண்டாம் வீட்டில் பிரவேசிக்கிறார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடையக்கூடிய செல்வங்களை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் ஏற்றமான வாக்கு வன்மையை உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக உங்களின் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எதை பேசினாலும் அதை மற்றவர்கள் அமைதியாக கேட்கும் தன்மைகளும் ஏற்படும். அதே போன்று உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலும் மாறி மாறி சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய தன யோகத்தை கொண்டு வரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.